வணக்கங்க வணக்கங்க. நம்ம இன்றைக்கி கோல்டில் இருக்கோம். ஓகேங்களா? கோல்டு வந்து மேலே இங்கெல்லாம் சீனா காட்டிக்கிட்டு இருக்கான். எங்கே இங்கேருந்து போகிறான், மறுபடியும் மேலே வரான், மறுபடியும் கீழே போகிறான், மறுபடியும் மேலே வரான். இதை போய் டச் இது பண்ண முடியாமல் மறுபடியும் மேலே போகிறான். பட் மேலே போனவன் இதை தாண்டி போகணும், அல்லது இதை தாண்டியாவது க்ளோஸ் வைக்கணும். மொத்தம் மூணு இடம் இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு. இந்த மூணு இடத்தையும் டெஸ்ட் பண்ணுறோம். அப்போ நம்ம மறுபடியும் கீழே வருவான்ட்டு ஒரு செல்லுக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா இங்கே ரெண்டு நல்ல ரிஜெக்ஷன் கேண்டில் கொடுத்துருக்கான். இப்போ நம்ம இருக்கிறது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலில். இது கரெக்டாக அந்த ட்ரெண்டில் வந்து first candle rejection, second candle rejection, third candle போட்டுட்ருக்கான். But ஆனால் எல்லா கேண்டலும் க்ரீன்லேயே வச்சிட்ருக்கான். சப்போஸ் இது வரைக்கும் போகலாம். ஏன்னா இது வரைக்கும் போனான்னா தான் இந்த ட்ரெண்ட் வருது. இதுதான் மெயின். இதை இது பண்ணிட்டு போனான்னா மேலே போயிடுவான். போய் இதை டெஸ்ட் எடுப்பானா? டெஸ்ட் எடுக்கணுன்னா ஃபஸ்ட்டு இதை தாண்டணும். இதை தாண்டி க்ளோஸ் வச்சுட்டா க்ளோஸ். கிட்ட கிட்டவே மூணு இருக்கான் பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு. இப்போ நமக்கு இந்த இந்த ட்ரெண்டும் வர்றதுனால இந்த இடத்துல நம்ம செல்லு ட்ரை பண்ணுறோம். ஓகேங்களா? ஏன்னா அவன் இன்னும் இதவே க்ராஸ் பண்ணி க்ளோஸ் வைக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்கான். பதினஞ்சு நிமிஷம் கேண்டில்லே அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா இன்னும் பக்காவாக காட்டுவான். அஞ்சு நிமிஷத்தில் பாருங்கள், நல்ல வால்யூமோடு வந்திருக்கான். இதுதான் ஃபேக் வால்யூம், ஃபேக் வால்யூம். ஓகேங்க, முந்நூற்றி ஏழு வந்துட்டான். இப்போ போகிறோம், செல் போடுறோம். ஓகே, ஒரு லாட்டு போடுறோம். Tank stop loss stop loss போட மாட்டோம். பட் இருந்தாலும் இந்த வாட்டி போடுறோம். ஸ்டாப் லாஸ் எங்கே போடுறோம்னா நானூற்றி பத்து. ஒரு லாட்டுக்கு எவ்வளோ லாஸ் வருது பாருங்கள், தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு டாலர் வருது. பட் நம்ம போட மாட்டோம் எப்போ ஸ்டாப் லாஸு. பட் இந்த வாட்டி போடுறோம். நம்ம நானூற்றி பத்து ஸ்டாப் லாஸ் போட்டதுக்கான காரணம், அவன் இதையெல்லாம் கிராஸ் பண்ணி வரணும். இதுதான் ஹைன்னு வச்சுங்க, நானூற்றி அஞ்சு. நம்ம ஒரு அஞ்சு டாலர் சேர்த்தியே போட்டுருவோம். ஏன்னா இந்த ட்ரெண்ட் ஒன்று போகுது இப்படி. சப்போஸ் அவன் இது வரைக்கும் வந்துட்டு கூட ஒரு விக்கு வச்சுட்டு இறக்கலாம். அதனால் இதுக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சான்னா கதமோகையா. நம்ம ஏன் கோல்டு இந்த இடத்துல ஷார்ட் போகணும் அப்படின்னா, ஆனால் அப்படியே தான் இருக்கான். அதுக்கு ஒரு காரணம், கோல்டு ஆல் டைம் அதாவது பையில் இருக்கான், பட்டு ஷார்ட் டைம் செல்லில் இருக்கான். இந்த ஷார்ட் டைம் செல்லை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஓகேங்களா? இங்கிருந்து ஒரு ட்ரெண்டை போட்டால் அந்த ட்ரெண்டு நம்ம வழக்கமாக போடுவோமே அதே தான் இது வரைக்கும் போகிறோம். அப்படியே இதை என்ன பண்ணுங்க, கவுண்ட் பண்ணுங்க, அப்படியே இறக்கி இதிலிருந்து முட்டுங்க. கரெக்டாக இருக்கானா? எவ்வளோ வெளியில் வந்தாலும் உள்ளழுத்து உள்ளழுத்து தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுறோம். இவன் மேலே போனான்னா இந்த ட்ரெண்டுக்கு மேலே போய் க்ளோஸ் வைக்கக்கூடாது. நான் இங்கிருந்தே கீழே இறங்குவான்னு நினச்சேன், இறங்கலை. மறுபடியும் இங்கே போய் டச் பண்ணியிருக்கான். மறுபடியும் கீழே வந்து அதை அந்த ட்ரெண்டு டச் பண்ணிட்டு இப்போ மேலே போயிட்டுருக்கான். மீண்டும் இங்கே போய் டச் பண்ணலாம். டச் பண்ணான்னா இந்த ட்ரெண்டு கிட்டே வந்துடும். அப்புறம் இங்கேருந்து டோட்டலாக உளுந்து இதை உடச்சிட்டு அப்படியே டெஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு நேற்று பிட்காயின் காட்டினேன் அந்த மாதிரி நடக்கலாம். ஓகேங்க, கரெக்டாக அந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கான். நம்ம நினச்ச மாதிரி தான் இது வரைக்கும் இருக்குது, பாதகம் இல்லை, பார்ப்போம். இப்போ இவன் இதுக்கு கீழே வந்து க்ளோஸ் வைக்கணுங்க. வச்சா நான் தான் கீழே வருவான், இல்லைன்னா இங்கே வந்துட்டு மறுபடியும் எடுத்து மறுபடியும் போய் ஒரு ட்ரை பண்ணுவோம். இப்போ க்ளோஸ் வைக்கிறானான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓகே தான், நம்ம எடுத்த ட்ரேடு ப்ராஃபிட்டில் தான் ரன் ஆகிட்ருக்கோம். நல்லா வந்துக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இது கீழே வந்து க்ளோஸ் வைக்கணும். ஓகேங்க, அவன் பார்த்தீங்கன்னா இப்போ இது கீழே வந்து க்ளோஸ் வைக்கல. எங்கே நம்ம சொன்னது இது கீழே வந்து க்ளோஸ் வச்சான்னா கரெக்டாக அதை வந்து டச் பண்ணிட்டு மறுபடியும் மேலே போகிறான். பட் ஆனால் இந்த ட்ரெண்டை அவன் இன்னும் கிராஸ் பண்ணலை. இந்த ட்ரெண்டை கிராஸ் பண்ணி மேலே க்ளோஸ் வச்சுட்டா க்ளோஸ் பண்ணிடலாம், இல்லை அப்படின்னா வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சோன்னு க்ளோஸ் பண்ணிக்கிறோம். ஓகே, வேணாம், வெயிட் பண்ணுவோம். இந்த இடத்துல கீழே இருக்கையிலே க்ளோஸ் பண்ணோன்னா முந்நூறுரூவா லாபத்தில் வந்தான். இப்போ க்ளோஸ் பண்ணால் ஐம்பது அறுபது ரூபா தான் வருவோம். இப்போ நம்ம ஸ்டாப் லாஸ் இங்கே போடுற மாதிரி இருக்கும். பிரேக் இன் போட்டோம்னாலும் நமக்கு நட்டத்தில் தான் போய் முடியும். மறுபடியும் இங்கே வந்து டச் பண்ணிட்டோம். இந்த இடத்துல கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிக்குவோம்.
ஓகேங்க, இப்போ நல்லா உடச்சிட்டு இறங்குறான். இருந்தாலும் நம்ம போயிட்டு இப்போ ஒரு இருபது பர்சன்ட் க்ளோஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ க்ளோஸ் பை இருபத்தஞ்சே பண்ணலாம். இருபத்தஞ்சி பர்சன்ட் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓகே டன். இப்போ தொண்ணூற்றி ஏழு முப்பத்தி ஆறு ஸ்டாப் லாஸ் தொண்ணூற்றி ஏழு புள்ளி முப்பத்தி ஆறு. ஓகேங்களா, ஜீரோ ஜீரோ. நம்ம அங்கே க்ளோஸ் பண்ணது ஒரு ஐம்பது டாலர் லாபத்துக்கு க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ போயிட்டு பிரேக் ஈவன் மாதிரி வச்சிட்றோம் ஜீரோ ஜீரோவில். போனாலும் நமக்கு லாபம், கீழே வந்தாலும் லாபம். இப்போ பயப்படாமல் இருக்கலாம். காலரை தூக்கி விட்டுட்டு அடுத்த வேலை என்னமோ அதை பார்த்துட்டு இருக்கலாம். இன்னொன்று என்னென்னா, என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து யூஎஸ் மார்க்கெட்டு இன்னொரு ஒரு மணி நேரத்தில் ஓப்பன் ஆக போகிறோம். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது தப்பு இல்லை. யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, மேலே ஒரு அடி கீழே ஒரு அடி அடித்தானா முடிச்சுட்டு போயிடுவோம். நல்லா தான் வர்ற மாதிரி வரோம். ஆனால் நல்ல ஸ்ட்ரக்சருங்க இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே போயிட்டு இந்த இடத்துல அப்படியே லைட்டாக ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இங்கேருந்து இறங்கிட்டு இருக்கான். இப்போ இது கீழே வந்து க்ளோஸ் வச்சா சூப்பர் ட்ரேடு. இப்போ இங்கேயே க்ளோஸ் பண்ணலாமால்லன்னு நினைக்கலாம். பட் எல்லா ட்ரேடையும் நம்ம அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், ஒரு பெரிய ட்ரேடு கிடைக்காம போயிடும். எனக்கே டவுட்டாக தான் இருக்குது, இதை வந்து திருப்பி போய் அந்த பிரேக் இவன் அடிச்சிருவான்ட்டு. இல்லைன்னா இதை என்ன பண்ணலான்னா, நானூறுக்கு மேலே ஒரு நானூற்றி ரெண்டு அந்த ஸ்டேஜில் ஸ்டாப் லாஸ் போட்டு வைக்கலாம். நானூற்றி ரெண்டு நானூற்றி ரெண்டு போட்டால் ஃபோர் ஜீரோ டூ இரநூத்தம்பத்தாறு ரூபா நாட்டத்தில் வாழ்கிறோம். இப்போ ஒரு நூறுரூபா லாபம் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஓகே, போட்டு வைக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த இடத்துல ஜீரோ பாயிண்ட் டென் எடுத்திருந்தோம்னாலே முப்பது ரூபா லாபம் வந்திருக்கும். நம்ம இது வந்து டெமோ அக்கௌண்ட்டுனால ரெண்டாவது காசு அதிகமாக இருக்கிறதுனால ஒரு லாட்டு போட்டோம். இப்போ நம்மளோட ரியல் அக்கௌண்ட்டாக இருந்தால் ஜீரோ பாயிண்ட் டென்னு தான் போட்டிருப்போம். அப்படி பார்த்தாலும் இந்த ட்ரேடில் வந்து முப்பது ரூபா லாபம் போதும். ஓகேங்க, மார்க்கெட்டு சூப்பரான இடத்துக்கு வந்துட்டான். இப்போ இந்த இடத்துல மறுபடியும் ஒரு டொ இப்போ ஐம்பது தான் வச்சுருக்கோம், twenty five close. Okay done. ஏன் இந்த இடத்துல நம்ம க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா, ஓகேங்க, நான் இது இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ட்ரெண்ட் வந்துட்டு இருக்குங்களா? இந்த ட்ரெண்டு இதோட முடிய போகுது. சப்போஸ் இங்கே வந்து அவன் எடுத்தாலும் எடுத்துருவான்.
நமக்கு இந்த இடத்துக்கு அவன் வந்தால் சூப்பர். மறுபடியும் ஒரு பை போக போகிறோம். அவன் இங்கிருந்தே போயிட்டான்னா, ஏன்னா மணி வேறு ஒரு மணி ஆச்சு, நான் முக் அரை மணி நேரம் தான் இருக்குது யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆக. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். ஏன்னா இந்த ட்ரெண்டு பாருங்கள், இந்த ட்ரெண்டு நல்லா இங்கிருந்து வருது, இந்த ட்ரெண்டு இங்கிருந்து வருது, ஹையிலிருந்து வருது. அதனால தான் இந்த இடத்துல நம்ம செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டே நம்ம க்ளோஸ் பண்ணால் கூட எவ்வளோ லாபம் வரும்? க்ளோஸ் பண்ணுவோமே. இந்த ஒரு ட்ரேடில் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா லாபங்க. அப்போ ஜீரோ பாயிண்ட் டென் போட்டிருந்தா ஐம்பத்தொம்போது அறுபது டாலர் லாபம் வந்திருக்கும், ஜீரோ பாயிண்ட் டென் போட்டிருந்தாலே. ஓகே, இன்றைய ட்ரேட் இத்துடன் முடிகிறது. யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ட்ரேட் பண்ண முடிஞ்சால் பண்ணிவிட்டு வீடியோ போடுறேங்க. இடையில ஒரு டைம் நான் பேசியிருக்க மாட்டேன், க்ளோஸ் பண்ணேன். அப்போ ஏன்னா என் பாஸ் வந்துட்டார், அதனால டக்குன்னு பேசாமையே க்ளோஸ் பண்ணிட்டு உங்களுக்கு மட்டும் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் காட்டினேன். நான் ஒரு கீழே நம்ம ட்ரேடிங்கை பற்றி பேசிகிட்டு இருக்க முடியாதுல்ல. ஓகேங்க, ஆக மொத்தம் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி தெரில. அந்த முப்பத்தி ஆறுலேருந்து ஒரு அஞ்சு மகராசர் மகராசர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்க வாழ்க வளமுடன். மற்றவர்கள்லாம் நல்லா இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தாங்க நான் லைவ் வர முடியும். ஓகே, பாய் பாய். லைவ் வந்தால் தான் நம்ம வந்து லைவ் அக்கௌண்ட்லேயே லைவாகவே பண்ணலாம். அப்போ என்னோட சேர்ந்து நீங்களும் பண்ணலாம். ஆசை இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். பாய்ங்க.